இந்த இந்திய சமுதாயத்துக்காக பாடுபட்ட டத்தோ ஸ்ரீ நஜீப் வந்து அவருக்கு வந்து நீதியில் வந்து உண்மையான நீதி கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் போராடுறோம். எங்களுக்கு டத்து ஜம்ரி வந்தாலும் ஒன்று தான், டத்து ஜைட் வந்தாலும் ஒன்று தான். ஏனென்றால் இருவருமே பாரிசான் நேஷனல் பிரதிநிதித்து வந்தார்கள். தமிழ் பள்ளி விவகாரம், ஏன்னா பழைய பள்ளிகள்லாம் வந்து நம்ம பிள்ளைங்க போய் படிக்கிறதுக்கு ஒரு பாதுகாப்பான இடம் இல்லை. அதுதான் என் உரையிலும் கூறினேன். ஐபிஎஃப் கட்சியை ஒரு தோழமைய கட்சியாக, கொம்பனன்ட் பார்ட்டியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளோம். ஏனென்றால் ஐபிஎஃப் கட்சி ஒரு 34 வருடங்கள் முழு விசுவாசியாக பாரிசான் நேஷனலுக்கு இருந்திருக்கிறது. வணக்கம். இன்று ஐபிஎஃப் கட்சியின் 32வது மாநாடு காலையில் 10 மணிக்கு ஆரம்பித்து ஏறக்குறைய 4 மணி அளவில் ஒரு முற்றுப்பெற்றது. இந்த மாநாட்டில் ஏறக்குறைய 1000 பேரளவு கலந்து கொண்டார்கள். இந்த மாநாட்டுக்கு சிறப்பு விருந்தினராக வர இருந்த டத்தோ அஹ்மத் ஜாயிட் ஹமிடி வந்து கடைசி நிமிடத்தில் வர இயலவில்லை. இருந்தாலும் அவர் பிரதிநிதியாக பாரிசான் நேஷனல் செயலாளர் டத்தோ ஸ்ரீ ஜம்ரி கடிரை அனுப்பி வைத்தார். எங்களுக்கு டத்து ஜம்ரி வந்தாலும் ஒன்று தான், டத்து ஜைட் வந்தாலும் ஒன்று தான். ஏனென்றால் இருவருமே பாரிசான் நேஷனல் பிரதிநிதித்து வந்தார்கள். நம்ம என்ன கோரிக்கை வந்து டத்து ஜைட் கொடுக்க இருந்தோமோ அந்த கோரிக்கையை வந்து டத்து ஜம்ரி மூலமாக கொடுத்துள்ளோம். நாம் வந்து ஐபிஎஃப் கட்சியை ஒரு தோழமைய கட்சியாக, கொம்பனன்ட் பார்ட்டியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளோம். ஏனென்றால் ஐபிஎஃப் கட்சி ஒரு 34 வருடங்கள் முழு விசுவாசியாக பாரிசான் நேஷனலுக்கு இருந்திருக்கிறது. ஐபிஎஃப் கட்சியும் மற்ற தோழமை கட்சிகளையும் ஒப்பிட முடியாது. ஐபிஎஃபோட பங்கு வேறு, அதோட போராட்டம் வேறு, அது நோக்கம் ஒன்றே ஒன்று தான், பாரிசான் நேஷனல் ஒரு கொம்பனன்ட் பார்ட்டியாக வரணுன்றது. அதுக்கான அடிப்படை வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதே சமயத்தில் டத்தோ ஸ்ரீ அஹ்மத் ஜாயிட் வந்து ஐபிஎஃப் மேலே ஒரு தனி பற்று வைத்துள்ளார். அதை இன்றைக்கு உறுதிப்படுத்தினார். அவர் என்னிடம் பேசும்பொழுது நான் வந்து ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். நான் எத்தனையோ வாட்டி டைம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்தேன், ஆனால் வர முடியாத காரணம். இப்போ வந்து நான் வந்தால் கூட காரில் வந்தால் 4-5 மணி ஆகும், மாநாடு முடிந்துவிடும். அது வந்து மாநாட்டை புறக்கணிப்பதாகும், அது சரி வராது. இன்றைக்கி உண்மையாலுமே என் கூட இன்றைக்கி வந்து டத்தோ ஸ்ரீ ஜம்ரி வந்து பினாங்கில் இருக்கணும், ஐபிஎஃப்காக நான் அனுப்பி வைக்கிறேன், பரவாயில்ல, நான் அந்த மாநாட்டை நடத்திக்கிறேன், டாக்டர் ஜம்ரியை அனுப்பி வச்சு உங்கள் மாநாட்டை அஃபிஷியேட் பண்ணுறேன் அப்படின்னாரு. நம்ம பொறுத்த வரைக்கும் நீங்கள், ஏன்னா அந்த அரசியலில் உங்களுக்கு தெரியும், நம்ம எல்லாம் வந்து ரஞ்சாங்க தான் பண்ணுவோம், ஆனால் கடவுள் தான் அதை வந்து முடிவு எடுப்பார். இன்றைக்கி வந்து டத்தோ ஸ்ரீ ஜம்ரி வருவதற்கு தான் வழி விட்டுருக்காரு கடவுள் நினச்சி கொண்டு நம்ம அவரை ஏற்றுக்கொண்டோம். அவர் ரொம்ப ஃபீல் பண்ணார். ஏனென்றால் ஒரு ஏறக்குறைய ஒரு 4 மணி அளவில் அவர் நம்முடைய பிரதமரை சந்திக்க இருக்கின்றார், அதுக்கு முன்பாக போக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதனால் என்னுடைய ஸ்பீச்சையும் கொஞ்சம் குறைத்து கொண்டேன். எது எப்படி இருந்தாலும் ஐபிஎஃப்க்கு ஒரு நல்ல காலம் நெருங்கி கொண்டு இருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன். நெருங்கி கொண்டு இருக்கிறது. எதுவுமே நம்ம அவசரப்பட முடியாது. போராட்டம் என்பது வந்து இன்றைக்கி எடுத்து நாளைக்கு வெற்றி அடையிறதில்லை. அது ஒரு மாதங்கள் பல வருடங்கள் அப்படி எடுக்கும். அப்போ தான் போராட்டத்துக்கும் மதிப்பு இருக்கிறது, போராடவர்களுக்கும் மதிப்பு இருக்கிறது. அதுதான் சரித்திரமும் நமக்கு சொல்லித்தருது. ஐபிஎஃபின் போராட்டம் தொடரும், அது நிச்சயமாக ஒரு நாள் வெற்றி பெறும் என்பதில் வந்து எனக்கு முழு நம்பிக்கை உள்ளது. தமிழ் பள்ளி விவகாரம், ஏன்னா பழைய பள்ளிகள்லாம் வந்து நம்ம பிள்ளைங்க போய் படிக்கிறதுக்கு ஒரு பாதுகாப்பான இடம் இல்லை. அதுதான் என் உரையிலும் கூறினேன். அந்த பழைய பள்ளியெல்லாம் நீங்கள் பழுது பார்க்க வேண்டும், புது கட்டடம் எழுப்ப வேண்டும் என்று. நிச்சயமாக அது நடக்கும் என்று நினைக்கின்றேன். அதே போல் வந்து டத்தோஸ்ரீ நஜீப் வந்து ப்ளூ பிரிண்ட் உருவாக்கினார். அது 2025 முழுமை பெறும்னு சொன்னாங்க. அந்த 2025 டத்தோ நஜீப் பிஎன் சார்ந்த அமைச்சராக இருந்து செய்தாலும் அந்த ப்ளூ பிரிண்டில் வந்து தமிழர்களுக்கு இந்தியர்களுக்கு என்ன இருக்குமோ அதில் எல்லாம் போடப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக இந்திய எத்தனை விழுக்காடு இந்தியர்கள் பல்கலைக்கழகத்தை படிப்பதற்காக ஒதுக்கப்பட்டது, அவங்களுக்கு எப்படி பியாசிஸ்வா கிடைப்பது, இந்திய மாணவர்கள் மெட்ரிகுலேஷனுக்கு போகிறதுக்கு கடைசியாக 2500 இடத்த நமக்கு கொடுத்தாரு. ஆனால் இன்று வந்து யாரும் அதை பேச மாட்டுறாங்க. ஒன்றுபட்ட அரசாங்கத்தில் வந்து அதை யாரையும் பேச மாட்டுறாங்க. அது வந்து நமக்கு ஒரு பெரிய இழப்பு நம்ம பிள்ளைங்களுக்கு. அது ஐபிஎஃப் காரங்களுக்கு தான் கிடைக்கணும் இல்லை, இந்தியர்களுக்கு போய் சேர்ந்தாவே ஐபிஎஃப் சந்தோஷப்படும். 2500 இடம். தேச இக்குத்தி சொத்து உரிமை இந்தியர்களுக்கு இருக்கணும், அதுக்கான வழிகளை செஞ்சாங்க. நம்ம இப்போ கான்ட்ராக்டர், சிறு தொழில் கான்ட்ராக்டர் வந்து தமிழ் பள்ளி கட்டுனா தமிழ் பள்ளிக்குள்ள கான்ட்ராக்டர் இந்தியர்களே கொடுக்கணுன்ற ஒரு வரமுறை வந்துச்சு ஒரு காலகட்டத்தில். அது வந்து நம்ம ரொம்ப வர வைக்கிறோம். ஏன்னா அதனால் வந்து நம்ம கான்ட்ராக்டர் குத்தகையாளர்களை அதிகரிக்க முடியும். அப்போ அதே பல இது செஞ்சார் நமக்கு, நம்ம இந்தியர்களுக்கு. ஆனால் நம்ம இந்தியர்களை வந்து அவரை புறக்கணித்தார்னு சொல்லலை, சில மற்ற வாக்குறுதிகளை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு தான் தெரியுது டத்தோ ஸ்ரீ நஜீப் என்ன ஒரு திறமை சாய்ந்த பிரதமர் என்று. இது அந்த ப்ளூ பிரிண்டை வந்து மறுபடியும் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணவே, மறுபடியும் அதை டேபிள் பண்ணாவே நம்ம சமுதாயத்துக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும் இந்த காலகட்டத்தில்னு ஐபிஎஃபோட நோக்கம். இந்த இந்திய சமுதாயத்துக்காக பாடுபட்ட டத்தோ ஸ்ரீ நஜீப் வந்து அவருக்கு வந்து நீதியில் வந்து உண்மையான நீதி கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் போராடுறோம்.